நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அதிகாலையில் தொழுதுவிட்டு தனது மளிகை கடையை திறந்த தீன் காக்கா காலண்டரில் தேதியை கிழித்துவிட்டு இருக்கையில் அமர்ந்தார். பணியாட்கள் சாமான்களை பரத்த ஆரம்பித்தனர். வியாபாரமும் ஆரம்பித்து சூடு பிடித்து ஓய்ந்திருந்த நேரம். கடைக்கு வெளியே பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் அலங்கோலமாக நின்று கொண்டிருந்தான். அவனது கோலம் பிச்சை கேட்பதாக காக்காவுக்கு தோன்றியது. தம்பி, இங்கிட்டு வா என்று கூப்பிட்டு இருபது பைசாவை நீட்டினார். வந்தவன் எந்த அசைவுமின்றி சுரத்தில்லாமல் பசிக்குது என்றான். ஒரு வட்ட பன்னை எடுத்து அவனிடம் நீட்டினார். வாங்கி கொண்டு செல்ல எத்தனித்தவனிடம் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடு என்று வெளியில் கிடந்த முக்காலியை காட்டினார். வீட்டிலிருந்து தேத்தண்ணி வரவே அதில் அவனுக்கு ஒரு லோட்டாவில் ஊற்றி கொடுத்துவிட்டு இன்னொரு வட்ட பன்னு சாப்பிட்றியா என்றார். வேணாம் போதும் என்றவன் தேத்தண்ணியை குடித்துவிட்டு கிளம்புறேன் என்றான். இங்கிட்டு வா, உன்னோட அப்பா அம்மா எங்க, ஏன் இப்படி இருக்கிற என்றார் காக்கா. அம்மா இல்லை, அப்பா இறந்து ஏழு நாளாச்சு, நான் பக்கத்தில் கரியாப்பட்டினம் என்றான். தீன் காக்கா கண்ணீர் விட்டு விட்டார். சரிடாப்பா, சொந்தக்காரங்க யாரும் இல்லையா, எங்கே போகிற இப்போ என்றார் கரிசனத்துடன். யாரோடவும் இருக்க பிடிக்கல, ஏதாவது வேலை தேடி போகிறேன் என்றவனிடம் நம்ம கடையில் வேலை செய்கிறியா என்று கேட்ட காக்காவிடம் மகிழ்வாக தலையை அசைத்தான். சரி வா, வீட்டுக்குள்ளே போயிட்டு வருவோம் என்று அவனை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றார். ஜொராபி விவி, இந்த பையனை புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்குறேன். அப்துல்லா கைலி சட்டையில் நல்லதாக ஒன்று எடுத்து கொடுங்க, காலை பசியார இவருக்கு சேர்த்து செய்யுங்க என்று தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு, என் சின்ன மகனோட கைலி சட்டை தருவாங்க, இப்போதைக்கு போட்டுக்க, பழசுன்னு எதுவும் நினைக்காத, மதியம் புதுசு வாங்கி தர்றேன் என்ற காக்காவை பார்த்து மகிழ்வாக சிரித்தான் மணியன். ஆமாம், உன் பேர் என்னன்னு கேட்கவே இல்லை பாத்தியா, உன் பேர் என்ன என்ற காக்காவுக்கு மணியன் என்று பதிலளித்தான் மணி. கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலைன்னு மணி சுறுசுறுப்பாக வேலை பார்த்து கொண்டிருந்தான். மூணு வேளையும் வீட்டு சாப்பாடு அது இதுன்னு குறைவில்லாமல் ஒரு மாதமும் ஓடிவிட்டது. மணியா, இங்கே வா என்று அழைத்த காக்காவின் குரலுக்கு வந்துட்டேன் காக்கா என்று வந்து நின்றான் மணியன். இந்தாங்க உங்கள் சம்பளம் முந்நூறு ரூபா என்ற காக்காவிடம், இப்போ பணம் வேணாம் காக்கா, நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு தேவைப்படும் போது கொடுங்க என்ற மணிக்கு, அப்படியா, அதுவும் நல்லதுதான் என்று அந்த பணத்தை தனியே பத்திரப்படுத்தினார். காலங்கள் உருண்டு ஓடியது. கிட்டத்தட்ட பத்து வருடங்களை தாண்டிவிட்டது. மணி தீன் காக்காவிடம் வேலைக்கு வந்து இளைஞனாகிவிட்டான். அவனுக்கு திருமணத்திற்கு பொண்ணு பார்க்கணும் என்ற நினைப்பில் இருந்தார் காக்கா. காக்கா, நான் மெட்ராஸ் வரையிலும் போகணும் என்று இழுத்தான் மணியன். ஏனப்பா இப்போ மெட்ராஸுக்கு என்ற காக்காவிடம், விஜிபி கோல்டன் பீச்சுன்னு ஒன்று இருக்கான், அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு வரேன், ஆசையாக இருக்குது என்றான் மணியன். உன் வாயிலிருந்து இப்பதான்ப்பா ஆசை என்ற வார்த்தையே வந்திருக்கு. சரி போயிட்டு வா, எவ்வளவு பணம் வேணுமோ வாங்கிக்க, ஆனால் பத்திரமா போயிட்டு வரணும். வெள்ளந்தியான புள்ள நீ, அதான் எனக்கு பயமாக இருக்கு என்ற காக்காவிடம், நான் என்ன சின்ன பிள்ளையா காக்கா, அதெல்லாம் நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு ரயிலில் கிளம்பவா என்றவனுக்கு ம் என்று அரை மனசாக உத்தரவு கொடுத்தார் காக்கா. மணியன் புறப்பட்டு சென்று இன்றோடு பத்து நாளாச்சு. இன்னும் திரும்பவே இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. தீன் காக்காவுக்கு கவலையாகிவிட்டது. மெட்ராஸில் அவருக்கு தெரிந்தவர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு விசாரித்த வகையில் ஒரு தகவலும் இல்லை. அவரே நேரில் சென்று மூன்று நாட்கள் தங்கி மெட்ராஸிலேயே அலைந்து திரிந்து விசாரித்தும் பார்த்து விட்டார். ஒரு தகவலும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் வீடு வந்து சேர்ந்தார். மணியா, மணியா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிடுபவர் ஊமையாகிவிட்டதைப் போல உணர்ந்தார். அவனது சேமிப்பு பணத்தை பார்த்து கண்ணீரே விட்டார். தான் கடனாளியாக போய்விட்டதாக அவரது மனம் ரணமாகியது. நாட்கள் வாரங்களாகி மாதங்களாகி வருடங்களாகவும் உருண்டோடியது. மணியன் திரும்பவே இல்லை. எதிர்கடை ராமச்சந்திரன் வந்து, காக்கா, நான் கடையை காலி பண்ண போகிறேன், நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கங்க என்றார். அப்படியா, யோசிச்சு சொல்கிறேன் என்றார் தீன் காக்கா. பட்டுக்கோட்டையிலிருந்து பீட்டன் பாக்கு வியாபாரி வந்திருந்தார். காக்கா, உங்ககிட்ட ஒரு வியாபார சங்கதி பேசணும் என்று பீடிகை வைத்தார். சொல்லுங்க வைரவத்தேவரே என்ற காக்காவிடம், மச்சினர் பெரிய அளவில் கயிறு கால் மிதியடி தயாரிக்கும் தொழிற்சாலை ஆரம்பித்திருக்கிறார். இந்த ஊருக்கு நீங்கள் தான் மொத்த வியாபாரம் செய்து கொடுக்கணும் என்றார். காக்கா யோசித்தார். அப்படியா, நாளை நான் நேரில் வரேன், பொருளை பார்த்துட்டு பேசிக்கிடுவோம் என்று மகிழ்ச்சியோடு சொன்னார். விடைபெற்று சென்றார் வைரவத்தேவர். மதிய சாப்பாட்டிற்கு வீட்டிற்கு சென்றவர், ஜொஹரா பீவி, எதிர்க்கடை ராமச்சந்திரன் கடை காலியாகுதான், நம்மளை எடுத்துக்க சொல்கிறாரு. பட்டுக்கோட்டை வைரவத்தேவர் கால் மிதியடி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காராம், அதை வாங்கி எதிர்கடையில் வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு யோசனையாக இருக்குது என்றார். பாடுபட்ட ஆள் வேணுமே, பார்த்து யோசித்து செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார் ஜொஹாரா. இல்லை புள்ள, மணியன் காசு அப்படியே இருக்குது, அவனையும் காணோம், அதான் ஒரு முதலீடாக போட்டு செய்யலாமேன்னு என்று இழுத்தார். அவரது எண்ணத்தை உணர்ந்த ஜொஹாராவும் இறைவனிடம் பிரார்த்தித்தார். அன்று சாயங்காலமே ராமச்சந்திரனை கூப்பிட்டு கடைக்கு அட்வான்ஸையும் கொடுத்து விட்டார். அடுத்த நாள் புறப்பட்டு போய் மிதியடிகளின் தரத்தையும் அழகையும் கண்டு திருப்தி கொண்டு வைரவத்தேவரின் மைத்துனரிடம் தொகையையும் கொடுத்து பொருளை அனுப்பும்படி சொல்லிவிட்டு ஊர் திரும்பினார் தீன் காக்கா. அடுத்தடுத்த வாரங்களில் புதிய கடை திறக்கப்பட்டது. மிதியடி மட்டுமல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணிப்பைகள், ட்ரங்கு பெட்டிகள், தலையணை பாய் என பல பொருட்களை கொண்டு வியாபாரம் சூடுபிடிக்க இன்னும் பல வகையான பொருட்களை கடையில் இறக்கினார் தீன் காக்கா. நல்ல திருப்தியான வியாபாரம், போதுமான லாபம், தரமான பொருட்கள் என அந்த கடை அந்த நகரின் ஒரு அடையாளமாக மாறிப்போனது. தீன் காக்காவினால் நம்பவே முடியவில்லை அந்த கடையின் வளர்ச்சியையும் வியாபாரத்தையும். இவ்வாறாக அந்த கடையையும் ஆரம்பித்து ஏழு ஆண்டுகளை கடந்துவிட்டது.
காலையில் தொழுதுவிட்டு கடையை திறந்து உட்கார்ந்தார் தீன் காக்கா. ஒருவர் தளர்வாக கடையை நோக்கி வருவதைக் கண்டு பார்வையை கூர்மையாக பார்த்தார். மணியா என்று பதட்டமாக சொல்லியவாறே எழுந்தார் காக்கா. மணியனோ வெறுமையான பார்வையை கீழ் நோக்கி செலுத்திக்கொண்டே, நல்லா இருக்கீங்களா காக்கா என்றான். என்னப்பா ஆச்சு உனக்கு? மெட்ராஸ் போயிட்டு வரேன்னு தானே போனவன் தான். ஒரு செய்தியும் இல்லை, நான் தேடாத இடமும் இல்லை. எங்கே போன, என்னாச்சு? ஒரு கடுதாசி கூட இல்லை. தவிச்சு போயிட்ட மேடம் மணியா என்றார் காக்கா கண்களில் ஈரத்துடன். சொல்ல முடியா வேதனைகள் காக்கா. ஒரு பெண்ணின் மானத்தை காப்பாற்ற போய் கொலை செஞ்சு குற்றவாளியாக்கப்பட்டு சிறை தண்டனையை பெற்றுவிட்டு காக்கா உங்கள் முகத்தை பார்க்கவும் கூச்சமாக இருக்கு காக்கா என்றான் மணியன். அப்படியல்ல மணி, நீ தப்பு பண்ண மாட்டடா, நான் அறிவேனப்பா, வா உள்ளவா என்ற காக்காவிடம், காக்கா நான் ஒன்றும் இல்லாதவனா அப்போது சின்ன பையனா உங்கள் முன்னாடி நின்ன மாதிரியே இப்போவும் நிற்கிறேன் காக்கா. என் வாலிபம் சிறையிலேயே போச்சு, மானமும் போச்சு, உடல் வலிமையும் போச்சு, பசிக்குது காக்கா என்றார் கண்ணீருடன் மணியன். காக்காவும் கண்கலங்கி போனார். அப்படி சொல்லாதடா மணியா, நாங்கள் இல்லையாடா உனக்கு? இந்தா இதை முதல்ல சாப்பிடு என்று பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்துவிட்டு தேத்தண்ணியை லோட்டாவில் ஊற்றினார் காக்கா. தேத்தண்ணியை குடித்து ஆசுவாசப்படுத்தி கொண்ட மணி, உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு, பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன் காக்கா என்று மணியன் பேச்சை குறுக்கிட்டவாறாக, எங்கப்பா போற என்றார் காக்கா. தெரியல காக்கா, எங்கேயாவது தெரிந்தவர்களை பார்க்கவே கூச்சமாக இருக்குது தாத்தா. சிறைக்கு போயிட்டு வந்தாலே தப்பு செஞ்சு வந்தானேன்னு எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க. என்னால் அதை தாங்க முடியல காக்கா. எங்கேயாவது போய் என்றவனை குறுக்கிட்டு, போய் என்ற காக்காவுக்கு போய் ஏதாவது வேலை பார்த்து கிடைக்கிறத சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டி முடிச்சுக்கிறேன் என்றான் மணியன் கண்களில் கண்ணீர் கசிந்தபடி. ஏன் அப்படி நினச்சிட்ட? நான் இல்லையா? என்னை பற்றி நீ நினச்சிட்டிய? என்னடா காக்கா இப்படி சொல்கிற? நான் அனாதையாக வந்தப்போ என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தனா நினச்சி வளர்த்தீங்க. பெரிய மனசு காக்கா உங்களுக்கு. நான் தான் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு. ஊர் எப்படி பேசிச்சோ, மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மனசு வரல காக்கா. நான் எங்கேயாச்சும் போகிறேன் என்று மணியனை மறித்து, போ, எங்கே வேணாலும் போ. அதோ அந்த எதிரில் இருக்கிற கடை உனக்கு சொந்தமான கடை, அதை விற்று காசை எடுத்துக்கிட்டு போ என்று காக்கா சொன்னதும் திகைத்து அவர் கை காட்டிய திசையில் நோக்கினான் மணியன். மணியன் மெர்ச்சன்டைஸ் என்ற பெயருடன் கடை பளபளத்தது. குழப்பத்துடன் என்ன காக்கா இது என்ற மணியனுக்கு, உன் காசு தாண்டா, பத்து வருஷத்துக்கு மேலே நீ உழைச்ச காசுக்கான சம்பள காசில் நான் திறந்த கடை அது. அல்லா அதில் அபிவிருத்தியை உண்டாக்கி மேலே மேலே வளர்த்து இப்போ பெரும் மரமாக வளர்ந்து நிற்குதுடா. உன்னோட ஹக்கு மணியா அது, உனக்கு மட்டும்தான் சொந்தமானதுடா. இந்தா சாவி, போ, போய் கடையை திறந்து கல்லாவில் உட்காரு. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புது ஆடையை போட்டுட்டு வா என்று சொல்லிவிட்டு எங்களையெல்லாம் விட்டுட்டு போறாராம்ல என்று முணங்கிவிட்டு முகத்தை போய் கோபமாக வைத்து கொண்டார் தீன் காக்கா. மணியனோ திகைத்து போய் நின்று கொண்டிருந்தான். இன்னும் ஏன் நிற்கிற? கிளம்பு, போய் குளிச்சுட்டு வா. என்ன கடங்காரனா வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? உன் கடனை அடைக்காம நான் ஹஜ்ஜிக்கு போக மாட்டேன்டோய் என்று மணியா என்று கூச்ச நீ கூச்ச நாச்சம் படாமல் பெரும்பாடுபட்டு சம்பாதிச்ச காசு மணியா இது, சாவியை வாங்கிக்க மணியா என்றார் குரல் தழுதழுக்க. ஒரு முழுமையான மனிதனாக தீன்காக்காவை கண்டான் மனித மணியன். கண்களில் நீர் சாறை சாறையாக வழிந்தோட ஒரு நபி மொழியை கருவாக கொண்ட சிறு கதை இது. உண்மையிலுமே இது அருமையான பதிவு தான். இந்த பதிவை கேட்கும்போது படிக்கும்போது என்னுடைய கண்கள்லேருந்தே கண்ணீர் வந்துருச்சு. இதை பற்றி நீங்கள் என்னென்ன இருக்கிறீங்க? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.